ஆனந்தம் பரமானந்தம். நமக்கு வரும் கஷ்டங்கள் நீ எப்போது சித்தரையோ குருமார்களையோ பார்க்கிறாயோ அப்போதுதான் அந்த கஷ்டங்கள் போகும் என்று விதி இருந்தால் அப்பொழுதுதான் போகும். நிறைய சித்தர்கள் குருமார்கள் நம்முடைய கர்ம வினையை போக்கி நாம் ஆனந்தமாக இருக்க வழி செய்கிறார்கள். அந்த வரிசையில் என்னுடைய தோழி திருமதி கீதாலட்சுமி தனக்கு கணக்கம்பட்டி சுவாமிகளிடம் நடந்த அனுபவத்தை சொல்கிறார். இப்பொழுது பார்க்கலாமா?
கணக்குப்பட்டி சாமியும் நானும் என்னுடைய கணக்கப்பட்டி சாமியின் மூலம் என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய பேர் வந்து கீதா லக்ஷ்மி. நான் காஞ்சிபுரம் பக்கத்தில் தோமல் கிராமத்தில் வசிக்கிறேன். நான் வந்து கணக்குப்பட்டி சாமியை வந்து சந்தித்தது பார்த்திங்கன்னா ஐயாவை வந்து யதார்த்தமான ஒரு சந்திப்பு தான். நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா தஞ்சாவூர், திருச்சி, மதுரை இந்த பகுதிகளெலாம் போயிட்டு வரும்போது வழியில் இந்த மாதிரி அவருடைய அற்புதங்களை பற்றி அப்போல்லாம் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸான பிரமுகர் இல்லை ஐயா. வர வழியில் தான் இவரை வந்து சந்திக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சு. நாங்கள் போகிறோம். போகும்பொழுது நானும் என்னுடைய பையன் பொண்ணு, அப்போ என்னுடைய மகனுக்கு ஒரு ஏழு வயசு இருக்கும், எங்கள் பாப்பாவுக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும் போகிறோம். ஆனால் இவர் ஜீவசமாதி ஆ ஆகிறதுக்கு முன்னாடி, இது ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். போகும்பொழுது ஐயா அப்போல்லாம் வந்து எளிமையாக ஒரு கிணறு இருக்குது, அந்த பக்கத்தில் வந்து கயிறு கட்டல் போட்டு அது மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு நாலஞ்சு பேர் வந்து இருக்காங்க. அப்போல்லாம் அவ்வளோ வந்து ஃபேமஸான ஒரு பிரமுகர் கிடையாது. இப்போ ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் இப்போல்லாம் ரொம்ப ஐயா ரொம்ப அவருடைய ஜீவ ஜீவசமாதியில் ரொம்ப பிரமாதமாக எல்லாரும் போகிறாங்க. அவர்கிட்ட வேண்டின்ற வரங்களை வந்து வாங்கிட்டு வராங்க. அப்போ நான் வந்து பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாவை வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. எனக்கு முன்னாடி ஒருத்தர் அமர்ந்திருக்காரு. அவர் போகும் பொழுதே இவர் வந்து ஐயா என்ன சொல்கிறாருன்னா, அந்த நபருக்கு நடந்த சம்பவத்தை வந்து சொல்கிறார். அவர் வந்து திருமணமாகாத திருமண தடைக்காக வந்திருக்கார் போல. இவர் வந்து ஏதோ ஒரு பெண்ணுக்கு தீங்கு செஞ்சுட்டு வந்து உக்காந்துருக்கார் போல இருக்கு. அதனால இவருக்கு திருமணமாகாத இருக்கு. ஐயா என்ன பண்றாரு, அடப்பாவி ஒரு வண்ணாத்தியை கெடுத்து குட்டிச்சோறாக்கி அவ வந்து புளிய மரத்துல தூக்குல தொங்கிட்டாலே உனக்கு எப்படா கல்யாணம் ஆகும், எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் பின்னாடி உக்காந்துருக்கேன், ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு கொஞ்சம் ரொம்ப வந்து பயந்துக்கிட்டே தான் வந்து நான் வந்து உக்காந்துட்ருக்கேன்.
சரி, நமக்கு என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோ, நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாரு, நம்ம யதார்த்தமாக தான் நம்ம வந்து இவரை பார்க்க வந்தோம், நம்ம குழந்தைங்களுக்கும் நமக்கும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் வந்தோம், ஆனால் இவர் நடந்த சம்பவங்களை எல்லாம் சொல்கிறாருன்னு நினச்சிட்டு அப்புறம் போகிறேன். சரி, நடந்த சம்பவத்தை தான் சொல்கிறாருன்னு பார்த்தா மனசில் நினைக்கிறத அப்படியே சொல்கிறார். நான் என்ன நினச்சிட்டு பின்னாடி உக்காந்துட்டு வந்தேனோ அதை சொல்கிறாரு. ஏன்டி இந்த மாதிரி பயந்துக்கிட்டு வந்து வர நீ என்கிட்ட, இதை மாதிரி உன்னை என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு அத்தோடு அவர் நிப்பாட்டிட்டு ரெண்டு பசங்களை வந்து வாழ்த்தினார். இந்த ரெண்டு பிள்ளைகளும் நல்லா எதிர்காலத்தில் நல்லா வந்து படித்து அறிவாளியாக புத்திசாலியாக இருப்பாங்க அப்படின்னு நாலு வார்த்தை சொல்லிட்டு விட்டுட்டார். சரி, தப்பிச்சோண்டா சாமின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அவர் ஐயாவை வந்து மீட் பண்ணல, நான் எனக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் அவர் வந்து பூத உடல் இதுவாகிடுச்சு, அவருடைய ஆன்மா அங்கே தான் இருக்குது. அப்புறம் ஜீவ சமாதியெல்லாம் கட்டுறாங்க கொள்கிறாங்க. இப்போ வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும் இருக்கும் பொழுது நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்காக நான் வந்து தஞ்சாவூரில் ஒருத்தரை சந்திக்க போகிறேன். இப்போ அந்த நபரோட பேரை சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா அவர் வந்து எங்களை வந்து பண மோசடி பண்ணிட்டாரு, நிறைய பண மோசடி பண்ணிட்டாரு. அங்கே போயிட்டு தான் நான் வந்து என்ன பண்ணுறேன், எங்களுடைய காரை வந்து அவர் லாக் பண்ணி வச்சுக்கிட்டாரு, ஒரிஜினல் ஆர்சி புக்கெல்லாம் வச்சுக்கிட்டாரு. அப்போ வந்து நான் பார்க்க போகும்போது ரொம்ப லேட்டாச்சு. இவர் வந்து சீட்டிங் பார்ட்டின்றது வந்து எனக்கு தெரியும். அப்புறம் தான் ஐயாவோட ஞாபகம் வந்து, ஐயா கனகப்பட்டி சாமி உங்களை தாண்டி நாங்கள் வ இங்கே வந்திருக்கோம், எனக்கு என்னுடைய காரும் என்னுடைய ஆர்சி புக்கும் கிடச்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் சாமி. எவ்வளோ என் நான் பதிமூணு வருஷத்துக்கு முன்னே உங்களை சந்தித்த போது எனக்கு நல்வார்த்தைகள் சொல்லியிருக்குங்க, அந்த வார்த்தைகள் நிறைவேறி இருக்குது அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு ஓன்னு அழுகிறேன். இந்த நபர் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். நாங்கள் போயிட்டு அவ்வளோ தூரம் வந்து திருச்சியில் லாட்ஜ் எடுத்து தங்கியிருக்கோம். காலையில் வந்து கால் பண்ணாக்கா எங்கள் காரை கொடுக்காதே அழகடிக்கிறான். அது விலை உயர்ந்த காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமேட்டுக்கா ஐயா கிட்ட மனமுருகி வேண்டி கண்ணீர் விட்டோன்னா அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் அவன் ஃபோன் வரான். அதுக்கப்புறம் அழகடிச்சு கொண்டு வந்து கொடுத்தான். உடனே நான் வந்து அந்த காரோட பயணித்து கனகப்பட்டி ஜீவ சமாதிக்கு போயிட்டு மறுபடியும் வேண்டுதலை வச்சு, சரி இந்த நபர் வந்து எங்களுக்கு வந்து காசு கொடுக்கணும், ஏமாத்திட்டாரு, அந்த காசை எப்படின்னா வாங்கித்தாங்க, இவனுக்கு வந்து சரியான தக்க தண்டனை கொடுங்க கனகப்பட்டி சாமி அப்படின்னு வேண்டிட்டு இருப்பது. அப்புறம் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். கொடுத்த அப்புறம் இந்த நபர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இப்போ நாலு மாதத்தில் வந்து நாலு எஃப்ஐஆர் நாலு ரிமாண்ட் ஆகிட்டு வந்திருக்கான். இன்னும் எங்களோட பைசா கைக்கு வரல. ஆனால் அதையும் கணக்குப்பட்டி சாமி வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்து விடுவாருன்ற ஒரு அதீத நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி கணக்கப்பட்டி சாமியினுடைய அவர் யாருடைய அவதார புருஷன் பார்த்தீங்கன்னா சிவ பிரபாகர ஐயா, கேரளாவை சார்ந்த ஓமலூர் ஓமலூரில் வசித்த ஒருத்தர் சிவ பிரபாகர ஐயானுடைய ஆன்மா தான் இவருடைய கூடுல வந்து பாஞ்சி இவர் அவ்வளோ சித்தரா வந்து உலா வந்து மக்களுக்கு நல்லா ஆசி புரிஞ்சார். அவர் வந்து சிவ பிரபாகர ஐயாவும் நிறைய அற்புதங்களை வந்து செஞ்சிருக்காரு. அதே மாதிரி சிவ பிரபாகர ஐயாவுனுடைய நாமத்தை நீங்கள் உச்சரித்தாலே நூற்றி எட்டு முறை உச்சரிச்சுட்டு சிவபிரபாகர ஐயாவுடைய நாமத்தை உச்சரிச்சுட்டு போனீங்களா எந்த காரியமாக இருந்தாலும் நல்லபடி நடத்தி வந்து கொடுப்பாரு. ஓம் சிவ பிரபாகராய நமக அப்படி நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னீங்கனாலே வேண்டின காரியங்கள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். அது மாதிரி சிவபிரபாகர ஐயா வந்து பாம்பாட்டி சித்தர்னுடைய கூடு அவர் உடம்புல வந்து தான் நல்ல ஆசீர்வாதம் மக்களுக்கு புரிந்தார். அதனால் இந்த மாதிரி அரிய மகான்கள் சித்த புருஷர்களை எல்லாரும் வணங்கி எல்லாரும் வந்து நல்ல காரியங்களுக்காக நீங்கள் வேண்டிட்டு போகும்பொழுது கண்டிப்பாக நிச்சயமாக சிவபிரபாகர ஐயா கனகப்பட்டி சாமியினுடைய நாமத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதில் வந்து கடுகளவும் எல்லளவும் எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.